Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக ஒரு நபருடைய காலுக்காக அல்லது மெசேஜுக்காக அந்த பர்சனுடைய வருகைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த நபர் வந்து இன்னும் உங்ககிட்ட வரலை. உங்கள் மேலே வந்து விருப்பம் இல்லாத மாதிரி இருக்குது. ரொம்ப கோவமாக இருக்காங்க. உங்ககிட்ட பேச பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய மனசில் உங்களால் இடம் பிடிக்க முடியலை. ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு கொடுத்த லவ்வை வந்து இப்போ அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பேசுகிறப்ப வந்து அவங்க தான் உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து உங்களை கெஞ்ச விடுறாங்க அப்படின்னா அந்த நபரை நீங்களே திரும்பவும் கெஞ்ச விடலாம். ரொம்பவும் எளிமையான ஒரு முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் அறுபது செகண்ட் உங்களுக்கு போதும் அந்த பர்சனை உங்ககிட்ட ஈர்த்து எடுக்கிறதுக்கு. ரொம்பவும் எளிமையான முறையில் எப்படி அந்த பர்சனை இன்ஸ்டண்ட்டாக உங்ககிட்ட வர வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் வந்து கற்றுக்கணும், நானும் ப்ரொஃபஷனலான ஒரு டேரோ கார்டு ரீடராக மாறணும் அப்படின்னு உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுக்கு மனசில் ஒரு நபர் இருக்காங்க. அந்த நபரை உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அந்த நபருடைய லவ்வுக்காக ரொம்ப ஏங்குறீங்க. அவங்களுடைய வாய்ஸை கேட்கணும் போல இருக்குது. அவங்களுடைய மெசேஜுக்காக வெயிட் பண்ணுறீங்க. அவங்களுடைய காலுக்காக வெயிட் பண்ணுறீங்க. ஒரு கால் வராதா, ஒரு மெசேஜ் வராதா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே அந்த பர்சனை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் வருத்தப்படுறத முதல்ல நிறுத்துங்க. நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த ஏக்கங்கள்னால உருவாகக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே உங்களை திரும்ப திரும்ப ஏங்கிக்கிட்டே தான் இருக்க வைக்கும். அந்த பர்சன் உங்ககிட்ட வரமாட்டாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே ஏக்கமாகவும் வருத்தமாகவும் இருக்குது அப்படின்னா ரிப்பீட்டடாக உங்கள் லைஃப்பில் அதுதான் நடக்கும். அப்போ உங்களுடைய எண்ணங்களை சரி செஞ்சுக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்திட்டு உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அதை உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு வந்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஒரு விஷயம் நினச்சாலும் அந்த விஷயம் ஈஸியாக நடக்கும். இப்போ நெகட்டிவாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்க. அப்போ உங்ககிட்ட நெகட்டிவான உணர்வுகள் தான் அதிகமாக இருக்குது. அந்த உணர்வை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டு ஒரு பாசிட்டிவான உணர்வை வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் பழக்கப்படுத்துகிறப்போ நிச்சயமாக பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுக்கு முழு பொறுப்பும் நீங்கள் தான். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுடைய செயல்கள்னால தான் ஏற்படுது. நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையினால தான் ஏற்படுது. அப்போ எதை பார்க்கணும், நம்ம எதை கேட்கணும், எதை மைண்டில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். எப்போவுமே பாசிட்டிவான ஒரு உணர்வு நிலையோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோலை நோக்கி ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த மெத்தடு வந்து ஒரு எனர்ஜி வச்சு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு உங்களுடைய பர்சன் தூங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்க தூங்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் செய்கிறப்ப தான் இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யலாம். மூணு மணிலேருந்து அஞ்சு முப்பது இந்த இடைப்பட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கம்பல்சரி நீங்கள் அந்த நபர் தூங்கக்கூடிய நேரத்தில் பயன்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ரெண்டு நேரத்துலையும் இந்த மெத்தடை செய்யலாமா அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு நேரத்துலையும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் கிடையாது, உங்கள் லைஃப்பில் வந்து சில கோல்ஸ் இருக்கும். அதாவது ஒரு விரும்பிய வேலையாக இருக்கட்டும், இல்லை பணமாக இருக்கட்டும், தொழில் தொடங்க போகிறதா இருக்கட்டும், தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் வேணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான தேவைகள், உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் அனைத்தையும் வந்து ஈஸியாக அடைகிறதுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் பயன்படுத்துகிறப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் பர்சனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க நைட்டு தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு நாளில் வந்து ரெண்டு விஷயங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஒன்று வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், இன்னொன்று உங்கள் பர்சன் தூங்கக்கூடிய நேரம். இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் இதை செய்கிறப்போ இடையில எந்த விதமான கேப் எதுவுமே இருக்கக்கூடாது. கண்டினியூவாக இருபத்தி ஒரு நாட்களும் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் அல்லது ஒன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு உடனே நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு manifestation. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த இடத்துல அமர்ந்து வேணும்னாலும் செய்யலாம். நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு செய்யலாம், இல்லை உங்களுடைய மொட்டை மாடியில் உட்காந்துட்டு செய்யலாம், தனி அறையில் உட்காந்துட்டு செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு தான் நீங்கள் உட்காரலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணி மனதை ஒருநிலைப்படுத்திட்டு அதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மெத்தடுக்குள்ளாடி வரணும். மெடிடேஷன்னா ஒன்றுமே கிடையாது, உங்களுடைய மூச்சை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் அல்லது ரெண்டு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு மெதுவாக வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் இதை செய்யணும். நீங்கள் சம்பளக்கால் போட்டு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டு நேரே இருக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயத்த நினச்சிக்கோங்க.
இப்போ உங்கள் பர்சன் உங்களை பற்றி திங்க் பண்ணணும், உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே உங்கள் ரெண்டு கைகளையுமே வந்து ஒன்றோட ஒன்று வச்சுட்டு உரசுங்க. சரியா? ரெண்டு கைகளையும் நீங்கள் ஒன்றோட ஒன்று உரசுறப்போ இந்த உள்ளங்கைகளுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட்டு வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஹீட்டு தான் காந்த சக்தி. சரியா? இதுதான் உங்களுடைய சக்தி. அப்போது இந்த காந்த சக்தியை வச்சு உங்கள் பர்சனை உங்ககிட்ட ஈர்க்க போகிறீங்க. ரெண்டு கைகளையும் ஒன்றோட ஒன்று உரசுறப்பவே கொஞ்சம் நீங்கள் ரெண்டு கைகளையும் சம அளவுக்கு விரிக்கிறப்போ, அதாவது ரெண்டு கைகளையும் உள்ளங்கைகள் ஒன்றோட ஒன்று பார்த்தவாறு இருக்கணும். கைகளை லைட்டாக விரிக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த கைக்கு இடையில வந்து ஒரு எனர்ஜியை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். கையை திரும்பவும் கொஞ்சமாக நீங்கள் உள்ளாடி கொண்டு வரப்போ சுருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி வந்து சுருங்கும். திரும்பவும் கையை வந்து விரிக்கிறப்போ அந்த எனர்ஜி வந்து விரியும். அப்போ கைக்கு இடையில ஒரு காந்த சக்தி இருக்கிறத கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இதை வச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினைக்கிறாங்க, எப்போவுமே உங்களுடைய எண்ணங்களில் தான் இருக்காங்க, அவங்களே உங்களை தேடி வராங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும். அடுத்து உங்களுக்கு என்ன அந்த பர்சன் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தையும் நீங்கள் சொல்லலாம். அதாவது இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கோங்க. இப்போ அவங்கள வந்து ரொம்ப நேசிக்கிறீங்க அப்படின்னா நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், என்கிட்ட வா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் மனசில் சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணும், அந்த விஷயத்த கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்லுங்கள், நெகட்டிவாக சொல்ல வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த கைக்கு இடையில இருக்க அந்த ஹீட் இருக்கும்ல, அதை என்ன பண்ணணும்னா ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணுறப்போ ஒரு பந்து மாதிரி கைக்குள்ளாடி நீங்கள் கொண்டு வரணும். சரி, ரவுண்டாக அது வந்து ஒரு எனர்ஜி பால் மாதிரி இருக்கும். அது உங்களுடைய கற்பனையில் நீங்கள் கொண்டு வரணும். கண்களை மூடிட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். சரியா? இப்போ கைக்குள்ளாடி ஒரு எனர்ஜி பாலை ரவுண்டாக்கி அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் ரவுண்டாக்கி கொண்டு வந்துட்டீங்க. கைக்குள்ளாடி அந்த எனர்ஜி இருக்குது. நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த விஷயத்த ஒரு எனர்ஜி மாதிரி பால் மாதிரி நீங்கள் ரவுண்டாக ரொட்டேட் பண்ணி எடுத்து கைக்குள்ளாடி வச்சுருக்கீங்க. சரியா? இந்த பாலை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அனுப்பணும். அப்போ திருப்பியும் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி இது எனக்கு கிடைச்சிடுச்சு, இதை என் பர்சன் கிட்ட கொண்டு சேருங்க, அந்த பர்சனுக்கு என்னுடைய நினைவை வந்து அதிகமாக்குங்க, அவங்க என்கிட்ட பேசணும், அவங்களோட ஆழ் மனதில் என்னை பற்றின நல்ல எண்ணங்களை உருவாக்குங்க அப்படின்னு நீங்கள் பிரபஞ்சத்தை வானத்தை பார்த்து உங்கள் கையில் இருக்க பந்தை அப்படியே நீங்கள் தூக்கி மேலே எறியணும். சரியா? அதை விசுவலைசேஷன் பண்ணணும். கைக்குள்ளாடி ஒரு பந்து இருக்குது, நீங்கள் நினச்சதை அந்த பந்துக்கிட்ட சொல்லி வானத்துக்கு அனுப்பி விட்டுட்டீங்க. சரியா? இதுதான் நீங்கள் செய்யணும். அது முடிச்சதுக்கப்புறமா பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. தெரிவிச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த வேலை என்னவோ அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்கள் பர்சன்கிட்ட நீங்கள் பேச ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க, சரியா? இது ஒரு telepathy. அவங்க தூங்கக்கூடிய நேரத்தில் இதை செய்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அனுப்பின இந்த எனர்ஜி சீக்கிரமாக அவங்கக்கிட்ட போய் சேரும். அவங்களுடைய ஆழ்மனதுக்கு ரீச் ஆகும். அவங்களுடைய ஆழ்மனம் உங்களை பற்றின எண்ணங்களை உருவாக்கும், உங்களை பற்றின கனவுகளை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அவங்க எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சடனாக உங்களை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன் உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஏக்கங்கள் அதிகமாகும், உங்களை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. இதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் பண்ணணும். உங்களுடைய வேறு விஷயங்கள், அதாவது ஜாப் வேணும் அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நினச்சிக்கிட்டே கையில் இருக்கக்கூடிய அந்த பந்தை வானத்தில் தூக்கி எறிஞ்சிருங்க, சரியா? பணம் வேணுமா, இதே மாதிரி தான் அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிட்டு அந்த பந்தை தூக்கி வானத்தில் எறிஞ்சிருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. உங்கள் நபருக்கு உங்களுடைய எண்ணங்களை மிக எளிமையாக சீக்கிரமாகவே தூண்டும். வெறும் அறுபது நொடிகள் போதும். இந்த பந்து மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணி எடுக்கிறீங்கல்ல, அது வெறும் அறுபது செகண்ட் நீங்கள் செஞ்சால் போதும். அறுபது செகண்டு தாண்டியும் நீங்கள் செய்யலாம். அதுக்காக ஓவராக விசுவலைசேஷன் பண்ணாதீங்க, சரியா? என்ன வேணுமோ அந்த விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு அறுபது செகண்டில் முடிச்சிருங்க. ரொம்பவும் எளிமையான முறை இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.